பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. தரிக்கிலேன் காய வாழ்க்கை சங்கரா போற்றி வான விருத்தனே போற்றி எங்கள் விடலையே போற்றி ஒப்பில் ஒருத்தனே போற்றி உம்பர் தம்பிரான் போற்றி தில்லை நிறுத்தனே போற்றி எங்கள் நின்மலா போற்றி போற்றி. போற்றியோ நமச்சிவாய புயங்கனே மயங்குகின்றேன் போற்றியோ நமச்சிவாய புகலிடம் பிறிதொன்றில்லை போற்றியோ நமச்சிவாய புறமெனே போக்கல் கண்டாய் போற்றியோ நமச்சிவாய ஜெய ஜெய போற்றி போற்றி. போற்றியன் போலும் பொய்யர் தம்மை ஆட்கொள்ளும் வள்ளல் போற்றி நின் பாதம் போற்றி நாதனே போற்றி போற்றி. போற்றி நின் கருணை வெள்ளம் புது மதுப்புவனம் நீர்த்தி காற்றிய மானந்தானம் இருசுடர் கடவுளானே கடவுளே போற்றி என்னை கண்டு கொண்டருளு போற்றி விடவுளே உருக்கி என்னை ஆண்டிட வேண்டும் போற்றி உடலிது களைந்திட்டுல்லை உம்பதந்தருளு போற்றி சடையுளே கங்கை வைத்த சங்கரா போற்றி போற்றி. சங்கரா போற்றி மற்றோர் சரணிலேன் போற்றி கோல பொங்கரா அல்குச் செவ்வாய் வெண்ணகை கரிய வாட்கண் மங்கையோர் பங்கா போற்றி மால்விடையூர்தி போற்றி இங்கிவ்வாழ்வாற்றகில்லேன் எம்பிரான் இழித்திட்டேனே இழித்தனன் என்னை யானே எம்பிரான் போற்றி போற்றி. பழித்திலேன் உன்னை என்னை ஆளுடை பாதம் போற்றி பிழைத்தவை பொறுக்கை எல்லாம் பெரியவர் கடமை போற்றி ஒழித்திடிவ்வாழ்வு போற்றி உம்பர் நாட்டெம்பிரானே எம்பிரான் போற்றி வானத்தவரவர் ஏறு போற்றி கொம்பரார் மருங்குல் மங்கை கூர வெண்ணீறா போற்றி. செம்பிரான் போற்றி தில்லைச் சிற்றம்பலவா போற்றி. உம்பரா போற்றி என்னை ஆளுடை ஒருவா போற்றி. ஒருவனே போற்றி ஒப்பில் அப்பனே போற்றி. வானோர் குருவனே போற்றி எங்கள் கோமளக் கொழுந்து போற்றி. வருகவென் றென்னை நின்பால் வாங்கிட வேண்டும் போற்றி. தருகநின் பாதம் போற்றி தமியனேன் தனிமை தீர்த்தே. தீர்த்த அன்பாய அன்பர்க் கவரினும் அன்பா போற்றி. பேர்ந்தும் என் பொய்மை ஆட்கொண் டருளிடும் பெருமை போற்றி. வார்ந்த நஞ்சயின்று வானோர்க் கமுதம் ஈ வள்ளல் போற்றி. ஆர்ந்தநின் பாதம் நாயேற் கருளிட வேண்டும் போற்றி. போற்றி இப்புவனம் நீர்த்தீக் காலொடு வானமானாய் போற்றி எல் உயிர்க்கும் தோற்றம் ஆகிநீ தோற்றமில்லாய் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈறாய் ஈரின்மை யானாய் போற்றி ஐம்புலன்கள் நின்னை புணர்கிலா புனற்கை யானே. திருச்சிற்றம்பலம்.